வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். குடிநீர் உணவூட்டல் போத்தல்களுக்கு நுகர்வோர் விவகார அதிகார சபை புதிய விதிமுறை. விவசாயிகளுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். இட்ரம்புக்கு பல கோடி ரூபாயை இழப்பீடாக வழங்கும் யூடியூப். இனி விரிவான செய்திகள். குடிநீராக மாற்றக்கூடிய திரவங்களை எடுத்து செல்வதற்காக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் போத்தல்கள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களால் செய்யப்பட்ட உணவூட்டல் போத்தல்களை ஒழுங்குபடுத்துவது குறித்த வர்த்தமானி அறிவிப்பை நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி இலங்கை தர நிர்ணய நிறுவனத்தால் வழங்கப்பட்ட எஸ் எல் எஸ் தயாரிப்பு சான்றிதழ் முத்திரையை அவை கொண்டிருக்க வேண்டும். இந்த வர்த்தமானி அறிவிப்பு அனைத்து உற்பத்தியாளர்கள், வெதுப்பகங்கள், விநியோகஸ்தர்கள், உணவு போக்குவரத்து நிறுவனங்கள், விற்பனை நிலைய உரிமையாளர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கும் பொருந்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தர நிர்ணய நிறுவனத்தால் வழங்கப்பட்ட எஸ் எல் எஸ் தயாரிப்பு சான்றிதழ் முத்திரையை வைத்திருந்தால் தவிர இந்த தயாரிப்புகளை மொத்தமாகவோ அல்லது சில்லறையாகவோ உற்பத்தி செய்ய, பொதி செய்ய, விநியோகிக்க, கொண்டு செல்ல, சேமிக்க, விற்க அல்லது காட்சிப்படுத்த யாருக்கும் அனுமதி இல்லை. இறக்குமதியாளர்கள், பொதி செய்பவர்கள், விநியோகத்தர், போக்குவரத்து வழங்குபவர், விற்பனை நிலைய உரிமையாளர் அல்லது வர்த்தகர் யாருமே கீழே பட்டியலிடப்பட்டுள்ள எந்த ஒரு இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களையும் இறக்குமதி செய்தல், பொதி செய்தல், விநியோகித்தல், கொண்டு செல்வது, சேமித்தல், விற்பனை செய்தல் அல்லது காட்சிப்படுத்துதல் ஆய்வு தேவைகளை பூர்த்தி செய்யாவிட்டால் கையாளக்கூடாது என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை மேலும் அறிவுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டின் இறக்குமதி தரப்படுத்தல் மற்றும் தரக்கட்டுப்பாடு ஒழுங்குமுறைப்படி இலங்கை தர நிர்ணய நிறுவனத்தால் இயக்கப்படும் இறக்குமதி ஆய்வு திட்டத்தின் கீழ் இந்த பொருட்கள் பரிசோதிக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட வேண்டும். குறிப்பிடப்பட்ட தயாரிப்புகளில் பின்வருவன அடங்கும். பருகக்கூடிய திரவங்களை எடுத்து செல்வதற்கான மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் போத்தல்களுக்கான இலங்கை தர சான்றிதழ் எஸ் எல் எஸ் பதினாறு பதினாறு, பிளாஸ்டிக் பொருட்களால் தயாரிக்கப்பட்ட உணவூட்டம் போத்தல்களுக்கான இலங்கை தர நிலை விவரக்குறிப்பு எஸ் எல் எஸ் பதிமூன்று சைபர் ஆறு என்பன அடங்கும். இந்த வர்த்தமானி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் முதலாம் தேதி முதல் அமுல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம் மற்றும் சிவப்பு வெங்காயத்தை விவசாயிகளிடமிருந்து நியாயமான விலையில் வாங்குவதற்கு லங்கா சதோச மற்றும் நாட்டின் இரண்டு பிரபலமான வணிக குழுக்களான கார்கில்ஸ் மற்றும் கில்ஸ் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது.
இது தொடர்பான அறிவிப்பை வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க வெளியிட்டுள்ளார். அதன்படி இந்த நிறுவனங்கள் ஒரு கிலோ உருளைக்கிழங்கை ரூபாய் இருநூற்றி பத்துக்கும், ஒரு கிலோ பெரிய வெங்காயத்தை ரூபாய் நூற்றி முப்பதற்கும், ஒரு கிலோ சிவப்பு வெங்காயத்தை ரூபாய் இருநூற்றி இருபத்தி ஐந்திற்கும் வாங்குவதற்கு ஒப்புக்கொண்டுள்ளன. விவசாயிகளிடமிருந்து இந்த பொருட்களை கொள்முதல் செய்வது இன்று முதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நிறுவனங்களுக்கு ஒரு விவசாயி இரண்டாயிரம் கிலோகிராம் வரை வழங்க முடியும் என்றும் அமைச்சர் வசந்த மேலும் குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜோ பைடனிடம் தோல்வி கண்டு பதவியை இழந்த ட்ரம்ப் ஆதரவாளர்கள் வெள்ளை மாளிகைக்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ட்ரம்பின் ஆதரவாளர்கள் அமெரிக்க நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டு வன்முறையில் ஈடுபட்டனர். இந்த வன்முறையின் போது ஆதரவாளர்களை தூண்டும் விதமாக பதிவிட்டதாக கூறி ட்ரம்பின் ட்விட்டர் கணக்கிற்கு அந்நிறுவனம் நிரந்தர தடை விதித்தது. இதேபோல் ஃபேஸ்புக்கை பயன்படுத்த ட்ரம்பிற்கு குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் தடை உள்ளதாக ஃபேஸ்புக் நிறுவனம் தெரிவித்தது. இதே வன்முறை காரணமாக கூகுளின் ஒரு அங்கமான யூடியூப்பும் ட்ரம்பின் காணொலிகளை முடக்கியது. வன்முறை தொடர்பாக தனது சமூக வலைதள பக்கங்களில் ட்ரம்ப் பல்வேறு காணொலிகளை பதிவிட்டிருந்தார். இதனால் எக்ஸ், ஃபேஸ்புக், யூடியூப் உள்ளிட்ட சமூக வலைதள பக்கங்களில் இருந்து அவரது கணக்கு நீக்கப்பட்டது. இதனால் ஒரு வருடம் கழித்து சொந்தமாக ட்ரூத் சோசியல் என்ற சமூக வலைதளத்தை தொடங்கினார். அதே நேரம் யூடியூப் கணக்கு நீக்கப்பட்டதற்கு எதிராக ட்ரம்ப் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். புளோரிடா நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணையின் போது கணக்கை நீக்கியதற்காக ஜனாதிபதி ட்ரம்புக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க உள்ளதாக யூடியூப் நிறுவனம் தெரிவித்தது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.